வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய ஹாஜிகளே, ஹாஜாக்களே, இந்த இடம்தான் ஸைல் அல் கபீர் அப்படின்ற ஊர். இந்த ஊருக்கு பேரு ஸைல் அல் கபீர். இந்த பள்ளிவாசலுக்கு பேரு கர்னுல் மனாசில். சைலுல் கபீர் அப்படின்னா பெரிய வெள்ளம். பெரிய வெள்ளம்னு சொல்றாங்கல்ல, ஒரு நேரத்துல பெரிய வெள்ளம் இந்த இடத்துல வெள்ளம் அடிச்சதுனால இந்த இடத்துக்கு பேரே சைலல் கபீர்னு பேர் வச்சுட்டாங்க. இன்னொன்று சைலு சகீர்னு ஒரு இடம் இருக்கு இதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல, அங்கே சின்ன வெள்ளம். வெள்ளம்னா வெள்ளக்கட்டி இல்லை, மழை வெள்ளம் இருக்குல்ல, அந்த வெள்ளம். ஸோ அதனால அந்த இடத்துக்கு சைலல் கபீர் பேர் வச்சுட்டாங்க. இது கர்னுல் மனாசில். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் பரிந்துரைக்கப்பட்ட ஐந்து மீகாத்துகளில் இதுவும் ஒன்று. தில் ஹுலைஃபா என்று சொல்லக்கூடிய மதீனத்துல் முனவ்வராலிருந்து பதினேழாவது கிலோமீட்டர்ல இருக்கு. எலம்லம் அப்படின்ற இடம் நம்ம இந்தியாவிலிருந்து வர்றவங்களுக்காக உள்ள மீகாத்து. இது கர்னுல் மனாசில் ரியாதுல இருந்து வரக்கூடியவங்களுக்கு. இந்த பக்கம் ஜுஹ்ஃபா அப்படின்னு ஒரு இடம் இருக்கு, நாலு. இன்னொன்னு தாத்து ஈராக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஈராக் மக்கள் வரக்கூடிய பூரா உலகத்தையும் கவர் பண்ணி ஐந்து மீகாத்துகள். அதில் ஒன்றுதான் இந்த மீகாத். இந்த உம்ராவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஊர்ல இருந்து உம்ராவுக்காக வந்தோம்ல, அந்த மாதிரியான உம்ரா இது, புரியுதா? சோ அல்லாஹ் இந்த உம்ரா உங்களுக்கு பரிபூர்ணமாக்கி தரணும் என்று அல்லாஹ் துஆ செய்வதோடு, இந்த நேரத்துல உங்கள் நிறைய அமானிதங்கள் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. நீங்க உம்ராவுக்கு வரும் பொழுது ஊர்ல இருந்து வரக்கூடிய நேரத்துல உங்கள் உறவுகள், நட்புகள் எல்லாமே துஆ செய்யுங்கன்னு சொல்லி இருந்திருப்பாங்க. அவங்க எல்லோருடைய எல்லா துஆக்களையும் அல்லாஹ் அங்கீகரிக்கணும் அப்படின்ற துஆவை இந்த இடத்துல நம்ம அவங்களுக்காக செஞ்சுக்குவோம். அத்தோடு நம்முடைய பெற்றோர்கள், எந்த பெற்றோர்கள் ஹயாத்தா இருக்கிறாங்களோ அவர்களுடைய ஹயாத்தை அல்லாஹ் நீளமாக ஆக்கி கொடுக்கணும், சரீர சுகத்தை கொடுக்கணும் துஆ செய்வதோடு, எந்த பெற்றோர்கள் அல்லாஹ்விடத்தில் சென்று விட்டார்களோ, வஃபாத்தாகி விட்டார்களோ, அவர்கள் மன்னரை அல்லாஹ் விசாலமாக்கி தந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தர வேண்டும் என்ற துஆவை அவர்களுக்காக செய்வதோடு, யார் யாரெல்லாம் நம்மை சார்ந்தவர்கள், நம் உறவு நட்புகள், நம் ஊர் மக்கள், முஸ்லிம்கள், முஸ்லிம் அல்லாதவர்கள் மருத்துவமனையிலே தீராத நோயில் அவர்கள் பீடிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறாங்களோ அவர்களுக்கும் அல்லாஹ் சரீர சுகத்தை கொடுத்து சீக்கிரமா நிவாரணம் கொடுத்து அல்லாஹ் வெளியே வரணும் என்று பூரா உலகத்தில் இருக்கும் எல்லா மருத்துவமனையில் இருக்கக்கூடிய எல்லா நோயாளிகளுக்காகவும் நம்ம துஆ செய்யறோம். நம்ம துஆல முக்கியமான துஆவாக இந்தியாவுடைய தேர்தல் நடந்துச்சு. அந்த தேர்தலில் நிறைய முறைகேடுகள் நடந்ததாக கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். எந்த மக்கள் எந்த எண்ணத்தோட யார் ஆட்சி செய்யணும்னு வாக்களிச்சாங்களோ அப்படிப்பட்ட நல்ல ஆட்சியாளர்களை அல்லாஹ் அமர வைக்கணும். அந்த முறைகேடு செய்தவர்களுக்கெல்லாம் தக்க தண்டனை கொடுத்து சத்தியமான முறையில் யார் வாக்களித்தார்களோ அந்த நல்ல ஆட்சியாளர்களை எல்லாம் அமர வைக்கணும்னு சொல்லி அல்லாஹ்ட்ட துஆ செய்யணும். அதே போன்று அநியாயக்கார ஆட்சியாளர்கள் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தகுதியில இருந்தா அந்த அநியாயக்கார ஆட்சியாளர்கள் முழுமையாக அகற்றப்பட வேண்டும் என்றும் நம்ம துஆ செய்ய வேண்டியது இருக்கு. அந்த கடமை நமக்கு இருக்கு. ஏன்னா நாட்டுடைய பாதுகாப்பு, பெண்களுடைய பாதுகாப்பு முக்கியமாக இருக்கிறது.
அத்தோடு பாலஸ்தீனில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள் யா அல்லாஹ் சீக்கிரமா அவர் விடிவு காலத்தை கொடு. பைத்துல் முகத்தஸ் பள்ளிவாசலில் முஸ்லிம்களுடைய முழு கட்டுப்பாட்டில் கொடு. கசாவில் இருக்கக்கூடிய பசி பட்டினியோடு இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் யா அல்லாஹ் நீ உறுதுணையாக இருந்து சீக்கிரமா விடிவு காலத்தை கொடு. அல்லாஹ் அப்படிப்பட்ட நிலையை காட்டி கொடுத்து கொண்டிருக்கிறார். சீக்கிரமாக அவங்க வந்து விடுதலையாகி சந்தோஷமாக நம்மை போன்று அவர்களும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற துஆவை செய்கின்றோம். யார் யாரெல்லாம் இந்த இரண்டு புனித தலங்களுக்கு வந்து தங்களுடைய வணக்கங்களை உம்ரா, தவாஃப்கள், மற்ற மற்ற வணக்கங்களை செய்து துஆ செய்திருக்கிறார்களோ எல்லா துஆக்களையும் அல்லாஹ் அங்கீகரிக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்து கொள்வோமாக. உம்ராவுடைய நியத்து செய்து கொள்ளுங்கள். லப்பைக அல்லாஹும்ம உம்ரத்தன், லப்பைக அல்லாஹும்ம உம்ரத்தன், அல்லாஹும்ம இன்னி உரீதுல் உம்ரத ஃபயஸ்ஸிர்ஹா லீ வதகப்பல்ஹா மின்னி.
லப்பைக்க அல்லாஹும்ம உம்ரத்தன், லப்பைக அல்லாஹும்ம உம்ரத்தன், அல்லாஹும்ம இன்னி உரீதுல் உம்ரத ஃபஅஸ்ஸிர்ஹா லீ வதகப்பல்ஹா மின்னி.
இறைவா, உம்ரா செய்வதற்கு நாடியுள்ளேன், என் உம்ராவை எளிதாக்கி ஏற்றுக்கொள்வாயாக.
இறைவா, உம்ரா செய்வதற்கு நாடியுள்ளேன், என் உம்ராவை எளிதாக்கி ஏற்றுக்கொள்வாயாக.
லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக்
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.
லக வல் முல்க் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக்.
اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.